வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு காரோனியாவுடைய, அதாவது 31/8/2024 காரோனியாவுடைய 595 வந்து நமக்கு இன்றைக்கி வின்னிங் நம்பராக இருந்துச்சு. அதே மாதிரி உங்களுக்கு ட்ரா நம்பர் வைஸாக பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா 669வது குழுக்கள், சரிங்களா? இதில் வந்து நமக்கு இன்றைக்கி கிடச்ச நம்பர் வந்து 950, அதாவது 595ன்னு கிடச்சி. இதில் நம்ம என்னதுன்னா 6ஆம் நம்பரும் 9ஆம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதுக்கு பதிலா 5ஆம் நம்பரும் 9ஆம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சு. ரெண்டு நம்பருமே அழகாக வின்னிங் வந்துச்சு. அதாவது நம்ம என்ன எதிர்பார்த்தோம்னா 9ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதுக்கு பதிலாக நமக்கு வந்து இன்னும் 6ஆம் நம்பர் கொடுத்தாங்க. 6 9 அடித்த நம்பர் வந்து 5 9 5ன்னு தான் அடித்தாங்க, வேறு ஒன்றும் அடிக்கவே இல்லை. அஞ்சாம் நம்பர் திரும்ப வச்சுருந்தாங்க. 5ஆம் நம்பரும் 9ஆம் நம்பர் 5ஆம் நம்பர் திரும்ப இது மட்டும் தான் வந்துச்சு. பெண்டிங் நம்பர் ஏதாவது வந்துச்சு அப்படின்னா வரல, ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக தான் வரும் அப்படின்னு. பி போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சு. ஒரு அருமையான வின்னிங் தான். அதே மாதிரி இந்த மாதம் முடிஞ்சிருச்சு, கிட்டத்தட்ட 8வது மாதமே முடிஞ்சிருச்சு. நீ 9வது மாதத்தில் நம்ம எடுத்து வைக்கிறோம், அடி எடுத்து வைக்கிறோம். 9வது மாதத்தில் நமக்கு ஃபஸ்ட்டு ரிசல்ட் யார் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், அக்ஷயா கம்பெனி கொடுக்குறாங்க. அதாவது 0 1 9 இது வந்து நமக்கு யார் கொடுக்குறாங்கன்னா அக்ஷயா கம்பெனிக்காரங்க தான் முதல் ரிசல்ட்டாக கொடுக்குறாங்க. அப்படி முதல் ரிசல்ட்டாக கொடுக்கும்போது என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதே பார்ப்போம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதோ அந்த நம்பர் வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் இந்த ட்ராவலாக இருக்கும், சரிங்களா? உங்களுக்கு எது கணக்கில் வருதாங்க அதே பாருங்கள். நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1/2/2024 உடைய 1/9/2024 உடைய நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அக்ஷயா கம்பெனியோட ட்ரா தான் பார்க்க போகிறோம். அக்ஷயா பொறுத்த வரைக்கும் நமக்கு மேக்ஸிமம் நாளைக்கு பெண்டிங் நம்பர் பேஸ்டாக தான் ஆடணும், வேறு எதுவும் ஆட மாட்டாங்க. ஏன்னா நாளைக்கு தான் இந்த நாளைலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஏன்னா இந்த மாதம் பூராமே பெண்டிங் நம்பர் இல்லாமலே ஆடிட்டாங்க. கண்டிப்பாக நமக்கு அடுத்த மாதம் பெண்டிங் நம்பரோட தான் ஆடணும் அப்படின்னு தோணுது எனக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எதுவும் பெண்டிங் நம்பர் எதுவும் மேட்ச் ஆகுது, கணக்கு வருது அப்படின்னு எடுத்துக்கலாம். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக நாளைக்கு பெண்டிங் நம்பர் வரக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படின்னு பாருங்கள். ஏன்னா அதை பேஸை வச்சு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். நாளைக்கு வந்து பெண்டிங் நம்பர் முழுக்க முழுக்க பேஸை வச்சு தான் கொண்டு வரோம். ஏன்னா பெண்டிங் நம்பர் இருக்குது அப்படின்னாலே உங்களுக்கு நல்லா தெரியும், அதிகபட்சமாக பெண்டிங் நம்பர் ஆடுவாங்க. அந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுவும் போக பிடிச்சி வச்சிருக்க நம்பர் எல்லாமே ஆல்மோஸ்ட் பெரிய பெரிய நம்பராக பிடிச்சி வச்சிருக்காங்க. அப்படி பிடிச்சி வைக்கும்போது கண்டிப்பாக என்ன ஆகும்னா நமக்கு அது பெரிய பெரிய ஆளுங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதெல்லாம் கிடைக்காம போயிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள், சரிங்களா? ஏன்னா இன்றைக்கி வந்து பெரிய பெரிய நம்பரை நிறையா நிற்க வச்சுருக்காங்க. அதனால தான் நம்ம சொல்கிறோம். ஏன்னா உங்களுக்கு 1ஆம் நம்பர்லாம் இல்லை, 8ஆம் நம்பர் ரொம்ப பெருசு பெரிய நம்பர் பட்டி வச்சுருக்காங்க, 3ஆம் நம்பர் பட்டி வச்சுருக்காங்க. இந்த மாதிரி பெரிய பெரிய நம்பர் நிறைய பட்டி வச்சுருக்காங்க. அதை வச்சு தான் நம்ம சொல்கிறோம், சரிங்களா? அப்போ நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னங்க நம்பர் வருது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நாளைய பொறுத்த வரைக்கும் எனக்கு ஏ போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் நான் ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் 4ஆம் நம்பர். ஏன்னா 4 நம்பர் கொடுக்குறேன்னா 5க்கு 4 வருமா அப்படின்னா கண்டிப்பாக நாளைக்கு 5க்கு 4 தான் வருது. அதிகபட்சமாக வரக்கூடிய நம்பர் இங்கே வந்துருக்கு பார்த்தீங்கன்னா 5க்கு 4 வந்துருக்கலாம். 5க்கு 4 வரலையா? 5க்கு 4 வந்திருக்கு. இங்கே வந்துருக்கு பாருங்கள், 5க்கு 4 ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக 5 4ன்னு வந்துருச்சா? அந்த மாதிரி 5 4 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக. ஏன்னா ஏற்கனவே 4 5ன்னு வச்சாங்க, 4 5 தான் திருப்பி 5 4ன்னு வச்சுக்கிறாங்க, புரியுதுங்களா? அப்படி தான் ஆடுவாங்க எப்பயுமே. கேஎலை பொறுத்த வரைக்கும் 1 4 5ன்னு வச்சுட்டாங்கன்னா அடுத்தது வந்து 5 4ன்னு வைப்பாங்க. இதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வைப்பாங்க. அது மாதிரி வரக்க வாய்ப்பு இருக்கிறதுனால தான் நம்ம கொடுக்குறோம், இல்லைன்னா கொடுக்கவே மாட்டோம், சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு 4 நம்பருக்கான வாய்ப்புகள் ஏ போர்டில் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரணும். அந்த மாதிரி வந்துச்சுன்னா கூட ரொம்ப ஸ்ட்ராங்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. 4 நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 4 நம்பர் வரலன்னு என்ன வரும்னு 7ஆம் நம்பர் வரும். ஏன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும் 5க்கு 2 5க்கு 7ங்கிறது எந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுமோ அந்தளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம். கணக்கில் வருதுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. 4 நம்பருக்கான வாய்ப்புகள் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கோ அதே மாதிரி 7 நம்பருக்கும் அதிகபட்சமான வாய்ப்பாக தான் இருக்கும்னு எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வந்துடும். சரிங்களா? ஏன்னா நாளைய பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா நாளைக்கு வந்து மாதனுடைய ஃபஸ்ட் ரிசல்ட்டு நம்ம என்ன எதிர்பார்க்குறோமோ அது கொடுத்துருவாங்க. அது போக ப்ளஸ் வந்து நமக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுக்குறோம். சரி, நமக்கு வரும் அப்படிங்கிறத விட ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 4 நம்பரில் கண்டிப்பாக வந்து விழுகணும். விழுகிறதுக்கான வாய்ப்பு நாளைக்கு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். 4 நம்பரும் 7 நம்பர் ரெண்டு ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அந்த மாதிரி எதுவும் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். பெண்டிங் நம்பர் வைஸாக நமக்கு பெண்டிங் நம்பர் இருக்கான்னு கேட்டால் பெண்டிங் நம்பர் இல்லை. பட் இருந்தாலும் நமக்கு நாளைக்கு அந்த மாதிரி தான் வரதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. 4 7ங்கிற ரெண்டு நம்பருமே நாளைக்கு ஏ போர்ட்லேயே மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு எதுவும் 4 7 அப்படிங்கிற நம்பர் வருதான்னு கேளுங்க, இருந்த இடத்துங்க. அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம நாளைக்கு என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் 8ஆம் நம்பருக்கான சான்ஸ். ஏன் 8ஆம் நம்பர் வருது அப்படின்னா 8ஆம் நம்பர் வந்து நமக்கு 9க்கு 8ன்னு வருமா அப்படின்னா கட்டாயமாக அப்படி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு நம்பர் விட்டு ஒரு நம்பர் தள்ளி தான் நமக்கு இந்த ஆட்டமே வருது. அதே மாதிரி நமக்கு நாளைக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அது 9ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா 9க்கு 3, அதே மாதிரி 4க்கு 8எல்லாம் வந்துச்சுன்னா 4க்கு 8ன்னு வந்தாலும் நமக்கு மறுபடியும் என்ன வரும், 9க்கு 8 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அந்த மாதிரி வந்துச்சுன்னா கூட வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கணக்கில் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். நான் கொடுத்த கணக்கே கொடுக்க வேண்டாம். உங்கள் கணக்கில் எது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் 0 பொறுத்த வரைக்கும் என்ன கணக்கில் 0 கொடுக்குறீங்க அப்படின்னா 0 வந்து எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகுது. 0வுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் எப்படிலாம் இருக்குது அப்படின்னா 9 நம்பர் வந்தால் மேக்ஸிமம் 0 வந்துடும். அந்த மாதிரி வருதா அப்படிங்கிறது பார்த்துங்க. ஏன்னா அது மாதிரி வந்தால் கூட நீங்கள் 9 நம்பருக்கு 0 வச்சு ப்ளே பண்ணலாம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். சரிங்களா? 9 நம்பருக்கு 0வும் 9 நம்பருக்கு 8ஆம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா இந்த மாதமே நமக்கு 9க்கு 0ங்கிற நம்பர் நிறைய வந்திருக்கு. 0க்கு 9ங்கிறது நிறைய வந்திருக்கு. 0க்கு 9 ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரும். வாய்ப்பு இருக்குது ரொம்ப ஸ்ட்ராங்காக. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். 0க்கு 9 9க்கு 0 அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், வந்திருக்கா? 0க்கு 9 9க்கு 0ன்னு வந்துருச்சு பார்த்தீங்களா? அந்த மாதிரி தான் சொல்கிறேன். திரும்ப அது மாதிரி மேட்ச் ஆகும். அந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 590ன்னு மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரிலாம் மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்கிறதுனால 9 நம்பருக்கு 0 மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். உங்களுக்கு மேக்ஸிமம் கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். நம்ம கொடுத்தாங்கிறக்கா நீங்கள் வைக்க வேண்டாம். அதே மாதிரி இந்த மேலே எழுதிருக்க முடியாது அந்த ட்ரெண்டிங் சுனாமி அப்படிங்கிற சேனலு, அது கொஞ்சம் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா அவங்க வந்து நிறைய வந்து ஆர்கனைஸ் மூலிமா நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க, நிறைய குழந்தைங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. அதுக்காக மட்டும்தான் அந்த சேனல் நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம். தொடர்ந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக வந்து நாங்கள் வந்து எந்த விதமான சுயநலத்துக்காக இந்த சேனல் நாங்கள் ஓப்பன் பண்ணல. எங்களுக்கு வந்து மேக்ஸிமம் வந்து நம்ம இது ஒரு ட்ரஸ்ட்டுக்காக மாதிரி தான் நம்ம கொண்டு வரோம். அதனால தான் நீங்கள் சேனல் நீங்கள் ப்ரொமோட் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. கண்டிப்பாக நம்ம ப்ரொமோட் பண்ணுவோம், பண்ணாமல் விட மாட்டோம். சரிங்களா? கண்டிப்பாக ப்ரொமோட் பண்ணி கொடுப்போம். ஏன்னா நல்ல விஷயத்துக்காக ஒரு விஷயம் செய்யும் போது கண்டிப்பாக அது நமக்கு அதில் ஒரு பங்கு இருக்குது அப்படின்னு நினச்சிக்கலாம். அதுக்காக தான் சொல்கிறேன், நீங்கள் ட்ரெண்டிங் சுனாமி அப்படிங்கிற இந்த சேனலுக்கு உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை ஆதரவாக பண்ணுங்கள். சேனல் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக சொல்லிடுறேன். ட்ரெண்டிங் சுனாமி, அதாவது இப்போ இந்த ட்ரெண்ட் ஆகுறதுல ஒரு விஷயம் ட்ரெண்ட் ஆகிறத பற்றி சொல்லுவோம் இல்லையா? இப்போ புதுசாக வந்து ட்ரெண்ட் ஆகுது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த ட்ரெண்டிங்கும் அதே மாதிரி இந்த ஆழிப்பேரலை சுனாமி இருக்கு இல்லையா, அதையும் ரெண்டையும் சேர்த்து தான் இந்த நேம் வச்சுருக்காங்க. ரெண்டுக்கும் சேர்ந்து தான் இந்த நேம் வருது. இது ஒரு வித்தியாசமான நேமாக தான் இருக்குது. ட்ரெண்டிங் சுனாமி இந்த சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? அதே மாதிரி இந்த டைம் பார்த்தீங்கன்னா சி போர்டு நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்ப்போம். சி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு மறுபடியும் ஒரு 5ஆம் நம்பருக்கான சான்ஸ் இருக்குது. ஏன் 5ஆம் நம்பர் இருக்குன்னா, இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன நம்பர் கொடுத்துருக்காங்க, 95. சரிங்க, 955 95ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போது நமக்கு 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 3 டைம் வச்சுக்கிறாங்க. அப்போ 3 டைம் 5ஆம் நம்பர் வைக்கிறாங்க அப்படின்னா ஒரு டைமாவது நமக்கு திரும்ப ரிப்பீட்டடாக அடிப்பாங்க. அப்படி அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம சி போர்டு 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். சரிங்களா? சி போர்டில் 5ஆம் நம்பர் தான் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வருதா அப்படிங்கிறது பாருங்கள். ஏன்னா 7 5 5 அப்படி 755 அப்படின்னு வரக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா திரும்ப 5ஆம் நம்பர் வைக்கிறாங்க பி போர்ட்லேயே அப்படின்னா உங்களுக்கு திரும்ப 5ஆம் நம்பர் தான் வரும். அப்போ 7 5 5 தான் வரணும், வரக்கு வாய்ப்பு இருக்குது இல்லையா? அதை கணக்கு பண்ணி தான் நம்ம 7 5 5ன்னு கொடுக்குறோம். அந்த மாதிரி இது வந்துருச்சுன்னா கூட தாராளமாக ப்ளே பண்ணி பாருங்க. ஏன்னா 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா 3 டைம் வச்சுட்டாங்க. கண்டிப்பாக ஆல் போர்டில் ஒரு நம்பர் கொடுத்தே ஆகணும், வேறு வழியே கிடையாது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு 1ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது சி போர்டில். ஏன் 1ஆம் நம்பர் ஒய் 1ஆம் நம்பருக்கான வாய்ப்பு? ஆனால் 5க்கு 1ங்கிறது எப்போயுமே ஸ்ட்ராங்கான நம்பர் தான், அதில் மாற்றமே இல்லை. 5ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர் வருதுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், வாய்ப்பு அதிகமாக இருக்கும். 1ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பருக்கு தான். 1ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கோ அதே மாதிரி 1ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். அந்த மாதிரி வந்துச்சுன்னா எடுத்துங்க. அதாவது நம்ம என்ன எதிர்பார்க்கறோம்னா 4 8 5, அதாவது 485. அப்படி இல்லை அப்படின்னா 701 அப்படிங்கிற நம்பருக்குள்ளே ஏதாவது மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இப்போ நான் கொடுத்தங்கிறக்கா நீங்கள் வைக்க வேண்டாம். உங்களுக்கு பேசிக்காக இந்த மாதிரி செட் ஆகுதான்னு பாருங்கள். நம்ம கொடுத்த மாதிரியே உங்களுக்கு செட் ஆகுதா பேசிக்காக அப்படின்னு பாருங்கள். 701 485 இந்த மாதிரி பேசிக்காக செட் ஆச்சுன்னா கூட நீங்கள் எடுத்துங்க. அதே மாதிரி மிஸ் பண்ணாதீங்க. நாளைக்கு 3ஆம் நம்பருக்கான சான்ஸ் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு கண்டிப்பாக அதிகபட்சமாக போர்டு வந்து அக்ஷயா கம்பெனியை பொறுத்த வரைக்கும் அதிகமாக பெண்டிங் போர்டு தான் ஆடுவாங்க. பெண்டிங் போர்டு ஆடினாங்கன்னா நாளைக்கு 3ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 3ஆம் நம்பர் வரும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் உங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கணக்கில் மேட்ச் ஆச்சு அப்படின்னு எடுத்துங்க. அதாவது நம்ம நாளைக்கு என்ன நினைக்கிறோம், ஒன்று அடித்தாங்கன்னா 731 ஆடலாம், இல்லை அப்படின்னா 0 30 701ன்னு ஆடலாம். இந்த மாதிரி ஆடறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா 485 அப்படின்னு ஆடலாம். சரிங்களா? இந்த மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது, மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.